பாரு, ஹோட்டலுக்கு வந்தா கண்டதெல்லாம் திங்க கூடாது, உதப்பேன். நான் சொல்றதுதான் திங்கணும். ஏன்ட்ட கேளு.
அங்க போய் உட்காருங்கப்பா, சும்மா தொண தொணான்ட்டு மூஞ்சி பாரு.
அப்பனும் பொண்ணு ஹோட்டலுக்கு எதுக்கு வந்தாங்க? சப்ளை பண்ணா மாட்டிக்கிடுவானே, அந்த முதலாளி குண்டை வேற திட்டுவான்.
ஏயா, இந்த டேபிளுக்கு சப்ளை இல்லையா? இல்ல சப்ளையே இல்லையா?
அதானே,
என்ன குண்டா இருக்கான் பாத்தியா?
ஐ நல்ல குண்டு பூசணிக்காய் மாதிரி இருக்காப்பா.
அவன் வேற ஹோட்டல்ல சாப்பிடறான். சும்மா இரு.
வாங்கப்பா.
ஐயோ வருவாங்க, இரு.
டேய் அல்லப்பா, அந்த டேபிள கவனி.
என்ன சாப்பிடுறீங்க?
எப்போ இந்த ஆளை பார்த்தா அசிஸ்டன்ட் டைரக்டர் அங்கப்பா மாதிரி இல்ல?
அண்ணன் என்னமா தம்பி என்னமா அவசரமான உலகத்திலே காசு வந்தா பாசமெல்லாம் பறந்து போயிடுங்க. என் பேரு அருளப்பன், எங்க அண்ணன் தான் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் அங்கப்பன். நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க, ஒட்டிக்கிட்டு பிறந்தோம். என்ன செய்யறது, என் தலையெழுத்து இப்படி.
ஏங்க உங்க அண்ணன் உங்களை பார்க்க வரவே மாட்டாரா?
வந்தாரு, என்ன பாசத்தோட பாக்காருன்னு நினைச்சேன். வந்தவர் என்ன சொன்னாரு தெரியுமா? நான் வருங்கால டைரக்டராக போறேன், 4 பேருக்கு முன்னாடி என்ன அண்ணேன்னு சொன்ன உன்னை செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு என்ன சொன்னாருங்க. ஏன்னா அவர் தகுதிக்கு என் தகுதிக்கு ஒத்து வராதா?
நீங்க கவலைப்படாதீங்க, அவர்கிட்ட சொல்லி உங்களை நான் பார்க்க வர சொல்றேன்.
சரி சரி, ரெண்டு காபி கொண்டா. என்ன இவனை பார்த்தா அவன மாதிரியே தெரியுது இல்ல? இதுல ஏதோ தில்லு முள்ளு நடக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அவரு வேற இவரு வேற. அவரு ஆட்டோல போற அசிஸ்டன்ட் டைரக்டர், இவரு சாதாரண ஹோட்டல் சப்ளையர்.
என்னமோமா இவன் முழிக்கிற மொழியை பார்த்தா எனக்கு சந்தேகமாவே இருக்கு. என்னைக்கோ ஒரு நாளைக்கு என்கிட்ட வாங்க போறான் பாரு.
அங்க என்னடா சத்தம்?
ஒண்ணு இல்லைங்க, பூனை. அனுப்பிரியா அனுப்பிரியா இருக்கட்டும்.
வாங்க சார்.
என்ன அனுப்பிரியா, ரொம்ப நேரம் வெயிட் பண்றியா?
என் கூட என்ன பேச வேண்டாம்.
ஏன் என்னாச்சு, ஏன் கோமா இருக்கீங்க? என்ன கையில பட்டணம்?
ஒண்ணு இல்ல சார், என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அடடே, இன்னைக்கு கூட ஷூட்டிங்ல பிறந்த நாள் சீன் ஒண்ணு எடுத்தேன். அப்பவே நினைச்ச வரலாம்னு, ஏகப்பட்ட பிசி.
இந்தாங்க பணியாரம்.
பணியாரமா? எல்லாரும் கேக் கொடுப்பாங்க, நீங்க என்ன பணியாரம் கொடுப்பீங்க?
எங்க வீட்டு வழக்கப்படி பணியாரம் தான், தின்னு பாருங்க.
பாய். ஹாய் மதன், என்ன நீங்க என் கூட ஃப்ரீயா மூவ் பண்ண மாட்டேங்கிறீங்க?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க.
உங்களோட நிறைய பேசணும்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
டைம் ஆகுது, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
மிஸ்டர் மதன், நீங்க கதை கவிதை எல்லாம் கற்பனை பண்ணி எழுதுறீங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க முடியலையே.
கீதா, உங்களை ஒரு வழிகாட்டியா தான் நினைக்க முடியுதே தவிர வேறு விதமா கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல.
இந்த கற்பனை உலகத்துல இருக்கிறவங்க நடைமுறையை பத்தி நினைச்சு பாக்குறதே இல்ல.
If you don't mind, வாங்க கொஞ்ச நேரம் பீச்சில் போய் பேசிட்டு வரலாம்.
கீதா, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா பாக்குறவங்க எல்லாம் தப்பா பேசுவாங்க. அதை என்னால தாங்கிக்கவே முடியாது.
ஏன்? ஒரே தொழில் செய்யறோம், அதுவும் ஸ்டூடியோக்குள்ள. இதுல மத்தவங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கும் எனக்கும் இடைவெளி இருக்கிறதா நீங்களே கற்பனை பண்ணிக்காதீங்க.
கற்பனை இல்லைங்க, நிஜம்தான்.
சாரி மதன், உங்க மனசை புரிஞ்சுக்காம உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நான் வரேன்.
கீதா, இப்பதான் வந்தியா? ஷூட்டிங் முடிஞ்சதா? சாப்பிட்டியா? என்னம்மா என்ன இது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாம அப்படியே உட்காந்துட்டு இருக்க? கீதா, கீதா, என்ன ஆச்சு? ஏன் அழற? ஷூட்டிங்ல யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? சொல்லுமா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா.
பின்னே அழுதுட்டு இருக்க. மாஸ்டர் ஏதாவது சொன்னாரா?
அவர் ஒன்னும் சொல்லல, மதன் தான்.
யாரு? மதனா? ஏதாவது மரியாதை குறைவா சொன்னானா?
இல்லைண்ணா, போர் அடிக்குதுன்னு பேச்சு கூப்பிட்டேன், அதுக்கு அவர் வரல.
இதுக்காகவா? இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா? பைத்தியம்.
இல்லைண்ணா, எனக்கும் அவருக்கும் பெரிய இடைவெளி இருக்கிறதா அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
அதுக்கு என்ன, அவனை கோபுரத்தில் இருக்கிற புறாவா மாத்திடுறேன். அதுக்குள்ள திறமை அவன்கிட்ட இருக்குமா?
உண்மையா தான் சொல்றீங்களா?
ஆமாமா, நான் எடுக்க போற அடுத்த படம் ஒரு டான்ஸ் சப்ஜெக்ட், அதுல அவன் தான் ஹீரோ.
அண்ணா?
இந்த பாருமா, நீ விரும்புற பொருள் இந்த சிந்துபாத்து கதையில வர மாதிரி 7 கடல் 7 மலையை தாண்டி இருந்தாலும் சரி, அதை எப்பாடுபட்டாவது கொண்டு வந்து உன் கையில கொடுத்துருவேன். ஆனா அதுக்காக நீ அண்ணனை வந்து அனுமாருக்கிற மாதிரிலாம் நினைச்சிடக்கூடாது. நீ எப்பவுமே கண்கலங்காம இருக்கணுமா. சரி சரி.